இப்போ சிக்கன் சுக்கா தான் நம்ம குக் பண்ண போறோம்னு சொல்லியாச்சு. சிக்கன் சுக்காக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற இன்கிரீடியன்ஸை முதல்ல சொல்லிடுறேன். chicken, வெங்காயம், தக்காளி, நல்லெண்ணெய், கருவேப்பிலை, சிக்கன் மசாலா தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்பு, கொத்தமல்லி. ஸோ இப்போ தேவையான பொருட்கள் நம்ம பார்த்தாச்சு. சிக்கன் மசாலா பவுடரோட சேர்த்து கரம் மசாலா அண்ட் நிறைய மசாலா வச்சிருக்கோம். எப்பவுமே நான் சொல்ற மாதிரி நான்வெஜ் அப்படின்னா ப்ராமினெண்ட்டாக மசாலாஸ் நம்ம யூஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜை வந்து ஒரு ஹாஃப் குக்டெல்லாம் சாப்பிட்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எப்பயா ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இல்லை இல்லை, ஃபுல் குக்டு தான், மசாலாவோட தான்.
ஃபுல்லாக தான், ஃபுல் குக்கு தான் பண்ணுவேன்.
ஓகே, ஃபைன். ஸோ வேக வைத்து சாப்பிட்றதெல்லாம் நாங்கள் இப்போ அதெல்லாம் பண்ணுறது இல்லை அப்படின்பாங்க. பட் சில பேர் அதெல்லாம் ட்ரை பண்ணுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
கடாய் வச்சு.
குக்கிங் தானா?
ஆமாம், குக்கிங் தான்.
அரைக்கிறது ஏதாவது இருக்கா?
இல்லை, அதெல்லாம் எதுவும்.
ஓகே, மேரினேஷனும் கிடையாது. கடாய் வச்சிடலாமா?
ம்.
அதுக்கு முன்னாடி ஆன் பண்ணிடுவோம். பண்ணுறீங்களா? எஸ். ஸோ இப்போ கடாய் வச்சதுக்கப்புறம் ஆயில் எடுத்திருக்காங்க. நம்ம போட்டுடலாமா இல்லை கடாய் இன்னும் நல்லா ஹீட் ஆகட்டுமா?
இல்லை இல்லை, சூடாயிட்டு. சிக்கனுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் செய்கிறது தான் ரொம்ப நல்லது.
ம் ம்
chicken வந்து சூடு, அதனால நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது அது கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும்.
ஓகே. பட் இப்படி ஒரு கருத்து பரவலாக எல்லாரும் சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, நல்ல எண்ணெய் எதுல வருது? எள்ளுல இருந்து வருது. எள்ளு is heat தான். ஸோ ஹீட்ல இருந்து வர எண்ணெய் எப்படி கூல் ஆகும் அப்படின்னு ஒரு வார்த்தையும் இருக்கு. ஸோ நமக்கு என்ன அப்படின்னா காலங்காலமா என்ன சொல்றாங்களோ அதுலயே போயிடுவோம்.
சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ம் ம் கருவேப்பிலை கொஞ்சம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுக்கலாம்.
ஃபைன். அவங்களுக்குமே பயமா தான் இருக்கு. கரண்டி வேணுமாப்பா தள்ளி விடுறதுக்கு? இல்லை.
கருவேப்பிலை போட்டதும் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம் ம் சூப்பர். தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம தைரியமா குக் பண்ணலாம். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் அடுத்த இன்கிரீடியண்டா?
ஆமாம்,
ஓகே. சிக்கனை மேரினேஷன் ஏதாவது பண்ண வேண்டிய வேலைகள் இருக்கப்ப அப்படியே தான் போட போறோமா?
chicken மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டுருக்கேன்.
பண்ணிக்கலாமா இல்லை பண்ணி தான் இருக்கா?
ஆ,
பண்ணணுமா இன்னொரு வாட்டி?
மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கிறீங்களா? பெரிய பவுல் இருக்கு, மஞ்சத்தூளும் இருக்கு, அண்ட் வாட்டரும் இங்க இருக்கு.
ம்.
இல்ல சிங்க்குக்கு போகணும்னாலும் நீங்க போகலாம்.
ஆ,
அது வரைக்கும் நான் வந்து நல்லா இந்த வெங்காயத்தை வதக்குறேன்.
பெரிய பவுல் எடுத்துக்கலாங்களா?
ம் பெரிய பவுல் தாராளமா எடுத்துக்கலாம், மாத்திக்கலாம்.
ஆக்சுவலாக chicken குக் பண்ணுறோம். சிக்கனை கூட போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும். ஆனால் இந்த வெங்காயமும் தக்காளியும் பாருங்களேன், போட்டது போட்ட மாதிரியே இருக்கு. ஹைல வச்சு குக் பண்ணிருக்கோம்.
chicken வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்
இப்போ ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
ஓகே, இன்னும் வதக்கணுமா?
ஆமாம்,
உங்களுக்கு டிஷ்யூ வேணுமா கை துடைக்கிறதுக்கு? ஓகே. ஸோ ஆனியன் வதங்குற வாசனை வந்துருச்சு, பட் இன்னும் ப்ரௌன் ஆகலை. ஸோ ஆனியனை தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போறோம்? இஞ்சி பூண்டு பேஸ்டா தக்காளியா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட்டோம்.
ஓ
ஆனியன் எந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகுதோ அந்த அளவுக்கு எதுவாக இருந்தாலும் என்ன சமைச்சாலும் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் இருக்கும்போது நல்லா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும்.
ம் ம் ஓகே. ஸோ ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இஞ்சி பூண்டு விழுத போட போறோமா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரௌன் ஆகட்டும். ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் அந்த ஃப்ரை ஆகி ப்ரௌன் ஆகலை, பட் அந்த ஸ்பாஞ்சியாக மாறிட்டு இருக்கு. ஆனியனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் தண்ணி கொஞ்சம் வெளியில வரும், நல்லா குக் பண்ணல ட்ரை ஆகலைன்னா. தக்காளிலையும் தண்ணி வெளியில வரும் இல்லையா? ஸோ அது சுக்காவோட அந்த டோட்டல் ஃப்ளேவர், டேஸ்ட்டு, டெக்ஸ்சர் எல்லாத்தையுமே மாத்திடும். ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து ட்ரையாக குக் பண்ண வேண்டிய டைமிங்ல இருக்கோம் நம்ம.
இப்போ லைட்டாக ப்ரௌன் ஆகிட்டு வர ஸ்டேஜில் இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்
அது
இஞ்சி பூண்டு தொடர்ந்து நம்ம வந்து தக்காளி போட போகிறோம். தக்காளிக்கும் கிட்டத்தட்ட இதே டைம் ஆகும் இல்லையா? ஏன்னா தக்காளியுமே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ரெசிபிக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா ட்ரை ஆகணும். அந்த தக்காளி தக்காளியோட அந்த இதுவே தெரியக்கூடாது.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நிமிஷம் குக் ஆயிடுச்சு.
ம் ம் சிம்ல வச்சிருக்கோம்.
இப்போ தக்காளி வச்சுக்கலாம்.
தக்காளி போட்டாச்சு. ஹை பண்ணட்டுமா? இல்லை, மீடியம்ல வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஹையாக இருந்தாலும்.
கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம் தக்காளி வேகிறதுக்காக.
ம் ம்
இது இப்போ போதும், பத்தலைன்னா அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம்.
ம் ம் இந்த சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா இதெல்லாம் வந்து சுக்கா அப்படின்னாலே நான்வெஜ் தான் அப்படின்னு நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் வெஜிடேரியன்ல சுக்கா பண்ணலாமா?
ம் பண்ணுவாங்க. அந்த காலிஃப்ளவரில் அது மாதிரி பண் பண்ண ப்ரக்கோலி இருக்குல்லையா, அதுலேயும் இந்த மாதிரி இதே இன்க்ரீடியன்ஸ் தான், கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், மாற்றி பண்ணணும்.
ஓஹோ, பண்ணலாம். ஆஹா, பட் வெஜிடேரியன் சுக்காவும் இருக்கு.
ம் ம் மூடி
ஃபைன், மூடிடலாமா?
லைட்டாக அது தண்ணி விட்டு இப்போ குக்கா ஒரு நிமிஷம்
ம். ஸோ மூடி வச்சிருக்கோம். இப்போ நான் சொன்ன மாதிரி தக்காளி நல்லா ட்ரை ஆகணும், ஒரு மசாலா பதத்துக்கு வரணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்கிரீடியன்ட் நம்ம chicken தான் போட போறோமா, இல்லை மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் chicken போடணும்?
மசாலா போட்டுட்டு அதுக்கு சிக்கன்
ஓகே. இப்போ வந்து நமக்கு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே குக் ஆனாதான் அடுத்த வேலை.
எடுத்து பார்ப்போம்.
பார்க்கலாமா?
லைட்டாக மசிச்சு விட்டு
ம்.
கொஞ்ச நேரம் குக் ஆகும்.
ஓகே. ஸோ தக்காளியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா, சில பேர் வந்து தக்காளியை நம்ம கொஞ்சம் காயா பார்த்து வாங்குவோம். ஏன் அப்படின்னா வந்து ரொம்ப பழமா இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா கூட தாங்காது அப்படின்னு. பட் தக்காளி பழமா போடுறது பெஸ்டா, இல்லை கொஞ்சம் அந்த காய் வாட்டில் இருக்கும்ல அந்த மாதிரி?
பழமாக போடுறது தான் நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ ஏதாவது ரெசிபி அந்த மாதிரி காய் வாட்டில் போடுற ரெசிபிஸ் இருக்கா தக்காளி? நீங்க அதை கேள்விப்பட்டிருக்கீங்க?
ரசம் காய் தக்காளியில் ரசம் வச்சு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா, சூப்பர்.
ம்
நல்லா மாய்ஸ்டெல்லாம் வெளியில வருது பாருங்க. பட் இது திருப்பி உள்ள போயிடக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணணும்.
பார்ப்போம்.
ம்.
முன்னோட இப்போ கொஞ்சம் நல்லா
ஆமா, இதையும் தொடச்சிடலாம். ஏன் அப்படின்னா இதுல இருக்கிற தண்ணியும் அதுல விழும். ஓகே,
மூடி தேவையில்லை. இதுக்கப்புறம் மசாலாஸ் போட்டுடலாம்.
இப்படி வச்சிருங்க. ஆ, என்ன சுடும். ஓகே, இந்த ஸ்டேஜில் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாமா?
ம் ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம்
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்,
ம்
கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
ம்.
தூள் மல்லித்தூள்,
மல்லித்தூள். ம்
கரம் மசாலா,
ம்
சிக்கன் மசாலா,
ம்.
மசாலாவே கொஞ்சம் ஸ்மெல் வருது.
ம் ஆ இதுல நம்ம இது ஜீரகத்தூள் போட்டிங்களா? இங்க இருக்கே, லாஸ்டா தானா ஜீரகம்?
இல்லை, அது வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். ஆமாம்.
ஓகே
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து chicken போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ ஸ்பூன் வேணுமா?
இல்லை
ஓகே. இல்லை நம்ம போடும்போது ஜீரகம் வேணும்னீங்களே, அதுக்காக கேட்டேன்.
இல்லை, லாஸ்ட்டாக போடணும்.
வேண்டாமா? போட்டுக்கலாமா? ஓகே.
இப்போ இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும்.
ம் எப்பவுமே குக் பண்ணும்போது இந்த கலர் வந்துச்சுன்னா நமக்கு அவ்வளோ ஒரு, எனக்கு முக்கியமா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும்.
ஆமா, சாப்பிடணும்னு தோணும்ல நமக்கு. அந்த மசாலா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு பழக்கம் இல்ல. ஆனா இதுல வந்து நம்ம அந்த chicken மசாலா பவுடர் போட்டிருக்கோம்ல, அதனால ஒரு டிஃப்ரெண்ட் கலர். இல்லைன்னா மிளகாத்தூள் கலர் தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஓகே. அண்ட் வாசனையும் கமகமான்னு இருக்கு. பட் இப்போ அது இன்ஸ்டன்டா கடைகள்ல கிடைக்குது. பட் சில பேர் அதை வீட்லயும் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க.
தண்ணி
தண்ணி வேணுமா? அங்க இருக்குப்பா ஜக்ல.
இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் ஃபைன் போடவா?
chicken நல்லா குக் ஆகணும்.
ம்
லைட்டாக முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே,
மூடி வச்சுக்கலாமா?
மூடி போட்டு வச்சிடலாம்.
ஸோ மூடி வச்சோம், chicken நல்லா குக் ஆகணும்னு. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ண போறோங்கிறத பார்க்கணும். அண்ட் முதல்ல chicken குக் ஆயிருக்காங்கிறத செக் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டோமாப்பா?
ம்
போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர்லாம் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு.
நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள் போடணும்.
ம் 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 ஸ்பூன் அங்கே இருக்கா?
ம்
ஓகே.
மிளகுத்தூள்,
ம்
சீரகத்தூள். சிக்கனுக்கு வந்து மிளகுத்தூள், சீரகத்தூள் ரெண்டுமே ரொம்ப இது.
ம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம்.
ஓ
நல்லா ஒரு நிமிஷம் குக் பண்ணிடுவோம்.
ம் வேற ஏதாவது இன்க்ரீடியன்ட் ஆட் பண்றதுக்கு இருக்கா இல்ல அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
ஓ ஃபைன்,
கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்கிடணும்.
சூப்பர். ஸோ கொத்தமல்லி போட்டு இறக்குனதுக்கு அப்புறம் நம்ம பிளேட்டிங்கையும் முடிச்சிடுவோம். ஓகே, இன்னும் நம்ம ட்ரை ஆக்கணும்னா கூட ஆக்கலாம். பட் என்னன்னா எடுத்து வச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும் இல்லையா?
ம்.
அதனால ரொம்ப ட்ரையா குக் பண்ணிட்டாலும்
நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் இப்போ ஓரளவுக்கு பிரிஞ்சு.
ம் ஓகேவா?
ஓ, ஆஃப் பண்ணிடலாம்.
ம் எடுத்து வச்சிடலாமா?
ம்.
ஓகே, கார்னிஷ் வேற ஏதாவது பண்ண போறீங்களா இல்லையா? ஓகே, ஸோ chicken sukka கம கம வாசனையோட இருக்கு பாருங்க. அப்படி ஆவி பறக்க இருக்கிற சிக்கனை உடனே சாப்பிடணும் போல தோணும். பட் இந்த சிக்கன் சுக்காவை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறையை பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ முதல்ல என்ன பண்ணோம் அப்படின்னா கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணோம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டோம். கருவேப்பிலை சோம்பு இது ரெண்டும் குக் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நறுக்கிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நறுக்கிய தக்காளி ஆட் பண்ணோம். தக்காளி வெங்காயம் இது ரெண்டுமே வந்து அந்த இஞ்சி பூண்டு மசாலாவோட குக் ஆகிறதுக்கு மூடி வச்சுட்டு அந்த கேப்பில் என்ன பண்ணோம் அப்படின்னா சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ தக்காளி வெங்காயம் அண்ட் இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே நமக்கு ஒரு நல்ல மசாலா கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா தூள், உப்பு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போடுறோம். சிக்கனை போட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி வத்துற அளவுக்கு குக் ஆகணும். ஸோ குக் ஆனதுக்கப்புறம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு உப்பை சரி பார்த்ததுக்கப்புறம் இறக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் இன்னைக்கு நாங்கள் செஞ்ச இந்த chicken sukka recipe.
ஸோ இப்போ சிக்கன் சுக்காவை நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். ம், நல்லா மசாலா வந்து எப்பயாவது நம்ம வந்து ரொம்ப பிடிச்சி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம் அப்படின்னா கையெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கையெல்லாம் லிக் பண்ணிட்டு சாப்பிடுவோம். அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் வியர்டாக இருந்தாலும் நமக்கு வந்து அந்த ஃபுட் அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதோட ஒரு எதிர எதிர்பலிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மசாலா பார்த்தீங்க அப்படின்னா வா டெலிஷியஸாக குக் ஆயிருக்கு. ஸோ எனக்கு வந்து ஒரு மசாலா லவ்வர்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஃபுட்ல மசாலா இருந்தாலும் இல்லை எங்கேயாவது வேற யாராவது குக் பண்ணா கூட இந்த மசாலாவோட டேஸ்ட்டை பார்த்தாலே டெம்ட் ஆயிடும் எனக்கு. ஸோ அப்படி சூப்பராக குக் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவின் number one dealer Vasanth and Co வழங்கும் கிச்சன் கில்லாடிகள். நான் Devi Kripa and Sasirekha, team Kitchen Killadigal signing off. நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.